வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. நாம் இப்போ இருக்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஹோட்டலு நாமக்கல்ல. அல்ட்ராடெக் சிமெண்டோட ஒரு மேசன் சங்கமம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது மேஸ்திரிங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்தந்த மாதிரி நம்ம அவங்ககிட்ட என்னென்ன பொருள் இருக்குது, என்ன இருக்குது, அவங்ககிட்ட என்ன மாதிரி இதெல்லாம் தராங்க, ஃபெசிலிட்டிலாம் பண்ணி தராங்க, மேசன் ஆளுங்களுக்கு என்னென்ன மாதிரி ஒர்க்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, அவங்கள எந்த விதத்தில் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்ககிட்ட இருக்கிற மெட்டீரியல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு கண்காட்சி மாதிரி நாமக்கல் நல்லா ஹோட்டலில் போட்டிருக்காங்க. அதோட ரிசப்ஷன் தான் அது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மேஸ்திரிங்க எல்லாருமே ஒரு 40-50 மேஸ்திரிங்க பக்கம், ஒரு 150, 200, 300 வரைக்கும் கூட வருவாங்க. 300 மேஸ்திரிங்க பக்கம் இருப்பாங்க. அவங்களாம் இங்கே வந்து இந்த ஹோட்டலில் மீட்டிங் அட்டன் பண்ணுவாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இதெல்லாம் அவங்க புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கிற பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி டைல்ஸ் ஒட்டுறது, லீக்கேஜ் ஆயிலு, இந்த மாதிரி பொருள் எல்லாமே அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. பேஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டுற பேஸ்ட்டு, இதெல்லாம் டைல் ஃபிக்ஸு, இந்த மாதிரி நிறைய பொருட்கள்லாம் வந்து அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி அறிமுகப்படுத்திருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து மேஸ்திரிங்களுக்கு தெரிவிப்பாங்க. மேஸ்திரிங்களுக்கு தெரிவித்தா தான் நம்ம அடுத்தடுத்து ஒரு பொருள் இந்த கம்பெனி சம்மந்தப்பட்ட பொருள் வாங்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், மேஸ்திரிங்கெலாம் நிறைய பேர் இருக்காங்க. போகலாம் போகலாம் போகலாம். எடுத்துறேன். இது பேர் அல்ட்ராடெக் குடும்ப சங்கம்னு சொல்லி இது ஒரு பேர். ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா ஆமாம், இதெல்லாம் அவங்களோட பொருள். இதெல்லாம் பற்றி நம்மகிட்ட சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரையா மருந்து. கரையா மருந்து வந்து கீழே ஒயர் மாதிரி போட்டு நிலத்துலையே போட்டுருவாங்க. நிலத்துலேயே போட்டு அந்த கரையா மருந்தோட ஓஸ் ஒரு பக்கம் அந்த மாதிரி இந்த ஓஸ் இருக்கிற பகுதி, இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஓஸில் கரையா மருந்து போட்டிங்க அப்படின்னா கட்டடம் ஃபுல்லாக கரையா மருந்தே வராது, கரையானோட தொல்லையே இருக்காது கட்டடத்தில். அது மாதிரி ஒன்று பைப்பு இதெல்லாம் அதில் வச்சுருக்காங்க, அதில் காட்சிப்படுத்திருக்காங்க.
அவங்களாம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க்காண்டி அவங்க வேறு இடத்துல போகிறது அந்த மாதிரி எல்லாம் போகக்கூடாது. கஸ்டமர்லாம் ரெஃபர் பண்ணதுனால இந்த மாதிரி
எங்கே கொடுத்தா
ஒரு சதுரத்துக்கு ஒரு 83
உள்ள ஜூஸ் சாப்பிடுங்க.
பின்னாடி பின்னாடி
ரொம்ப ஹையாக இருக்கு.
சீட்டு எங்கே கொடுத்துட்டாங்க?
ஆ, இதுக்கு பேர் அல்ட்ராடெக் குடும்ப சங்கமம்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க அவங்க சார்பாக. இந்த மாதிரி அதிகாரிங்கள்லாம் அதை பற்றி சம்மந்தப்பட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு எல்லாமே, ஏஜென்சிஸ் எல்லாமே இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேசனால் எல்லாமே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மீட்டிங் ஹாலு. அதோட மீட்டிங் ஹாலுக்குள்ளே ஒரு ஒரு விளையாட்டு போட்டி அது மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு மக்களோட இந்த மேசன் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இது நல்லா ஹோட்டலோட ஏசி ஹாலு. இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக மேசன் ஆளுங்க தான் இருப்பாங்க. மேசன் ஆளுங்களாம் வர சொல்லி பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் பொருள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி கிரைண்டரு, ஸ்டவ்வு, அடுப்பு இது மாதிரி இருக்கிறது.
இந்த மாதிரி பொருள்லாம் வந்து பொருள் எடுத்துக்கிறவங்களுக்கு, மேசன் ஆளுங்களுக்கு, மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இதை கொடுப்பாங்க.
ஏன் இல்லை கிஃப்ட்டு இதெல்லாம் ஐடியா.
இல்லை கிஃப்ட்டு. ஆமாம், இதெல்லாம் வந்து பொருள் எடுத்துக்கிறவங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு கிஃப்டாக கொடுப்பாங்க.
ஒரு ரெண்டு ஏன் அந்த இதில் வந்து ஒரு டெய்லி வாரத்துக்கு ஒரு 2000 கூட எடுத்து கொடுப்பாங்களா?
ம், அது மாதிரி வரும். ம், அதுதான் மெயின் டிஸ்ட்ரிபியூட்டர், மெயின் பிரான்ச்சு அவர். இந்த மாதிரி கிஃப்ட்லாம் வந்து எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன சின்ன கிஃப்ட் எல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேசனானுங்களை வந்து ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே ஹாலு, அதாவது கலையரங்கம். இதில் வந்து விளையாட்டு போட்டிகள், அது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலை, ஒரு பாடல் போட்டிகள், இந்த மாதிரிலாம் நடத்துவாங்க. எல்லாம் அவங்க கொடுக்கக்கூடிய பொருள்லாம் பாருங்கள், தெரியும். இதெல்லாம் அவங்களுக்கு பாராட்டி பதக்கங்கள் மாதிரி கொடுக்குறது.
நிறுவனத்தின் சார்பாகவும் அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவனத்தின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். உங்களை இங்க வர வைக்கிறதுக்கு உங்களுக்காக உங்களுடைய பேர்ல பதிவு பண்ணி கொடுத்த அந்த டீலர்கள், எங்களுடைய விற்பனையாளர்கள், அங்கீகரிக்கப்பட்ட விற்பனையாளர்கள் அனைவரையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற மாவட்ட
शाकहस्तिमान् सुवर्णसदृशो भानुर्विश्वरेता दिवाकरः।
நன்றி, நன்றி.
மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் எங்களது விற்பனையாளர்களையும் வரவேற்கின்றேன். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நாம் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முதல் 3 இடங்களை பிடித்த கட்டட கலைஞர்களின் குழந்தைகளுக்கு பரிசு அளித்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் கடந்த கல்வியாண்டில் மதிப்பெண் பெற்று பரிசு பெறுவதற்காக வருகை புரிந்துள்ள குழந்தைகள் மற்றும் அவர்கள் பெற்றோர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்றத எல்லாரும் வாயில சொல்லலாம், கையிலையும் சொல்லலாம், உங்களால் முடிஞ்சதை கையில சொல்லலாம். அதுதான் ஒரு கலைஞனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை. நன்றி, நன்றி, நன்றி.
வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்று முதல் 3 இடங்களை பெற்ற மாணாக்கர்களை சிறப்புவிக்கும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைத்து நல்லுள்ளங்களையும் வரவேற்று, இந்த அல்ட்ராடெக் நிறுவனம் மிகப்பெரிய ஒரு நிறுவனம், நம்பர் 1 கம்பெனி. டைல் பேஸ்ட்டு அதுலேயே நிறைய வேரியண்ட் இருக்குது. உலர் கலவைகளில் வந்து ரெடிமேட் கலவைகள் அந்த மாதிரிலாம் கொண்டு வந்துட்டோம். அதை தாண்டி இன்னைக்கு மூணாவது விஷயம் நம்ம கொண்டு போயிருக்கோம். யூடெக்னு ஒரு மிகப்பெரிய விஷயம். யூடெக்ன்றது என்னன்னாக்கா, ஒரு அமேசான் ஃப்ளிப்கார்ட் எப்படி நம்ம வந்து இருக்கிற இடத்துல இருந்து நம்ம தேவையான பொருட்களை நம்ம வந்து வாங்குறோமோ அதே மாதிரி சேம் விஷயம்தான் நம்முடைய கட்டுமானத்துக்கு தேவையான டிராயிங்ஸ், 2 லைன் வரைபடம், 2 டைமென்ஷன் டிராயிங் சொல்லுவோம். அடுத்ததாக 3 டைமென்ஷன், அதாவது நீளம், அகலம், உயரம், இந்த மாதிரி இருக்கிற 3 டைமென்ஷன் டிராயிங்கு, டீட்டெயில்டு எஸ்டிமேட், ஒரு வீட்டுக்கு தேவையான எஸ்டிமேஷன் மதிப்பீடு, அதை பற்றி சொல்லி கொடுக்குறாங்க. விர்ச்சுவல் ரியாலிட்டி, ஒரு கட்டுமானம் கட்டுவதற்கு முன்பாகவே நம்ம எப்படி அந்த கட்டுமானம் இருக்குது அப்படின்றது ஒரு ரியாலிட்டியான ஒரு வீட்டை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் விர்ச்சுவல் ரியாலிட்டி. ஸோ இதை தாண்டி தேர்ட் பார்ட்டி சர்வீசஸில் பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸ், ஏடிடின்னு சொல்லுவோம் நம்ம வந்து ஆன்டி டெர்மைட் ட்ரீட்மெண்ட். ஒரு பூச்சி கரையான் வந்து நம்ம வீட்டை வந்து ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ண மரத்தை வந்து அரிக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு விஷயம். அது இனிஷியலாகவே நம்ம அந்த பில்டிங்கு கட்டுமானம் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த ஆன்டி டெர்மைட் ட்ரீட்மெண்ட் வந்து. அடுத்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், மழை நீரை குடிநீராக மாற்றக்கூடிய ஒரு விஷயம் ஃபில்டர் தான் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங். அந்த மாதிரி ஃபில்டர் சர்வீசஸ் நம்ம கொடுக்குறோம். ஹோம் ஃபினான்ஸ், அதாவது வீடு கட்டுறதுக்கு தேவையான ஃபினான்ஷியல் சர்வீசஸ், அந்த ஃபினான்ஷியல் சர்வீசஸ் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும் நம்ம. ஸோ இந்த மாதிரி பலவிதமான சர்வீசஸ் வந்து நம்ம கட்டுமான துறைகளில் வந்து ஒன் டெக்னிக்கல் மூலியமாக இருக்கக்கூடிய யூடெக் வந்து நம்ம இது பண்ணுறோம். நம்ம வந்து இது தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம அடுத்த லெவலுக்கு அப்டேட் ஆகணும்னா நம்ம அப்டேட் ஆகணும் அப்படின்றது தான் என்னுடைய மிகப்பெரிய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இதை தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியை சீக்கிரமாக டைம் ஆனதுனால என்னுடைய உரையை சீக்கிரமாக முடிச்சுட்டு அடுத்தபடியாக நிகழ்ச்சிக்கு செல்வோம். அடுத்த நிகழ்ச்சிக்கு. Thank you, நன்றி. மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கண்டிப்பா புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நம்ம பாரம்பரியமான ஒரு விஷயம். ஸோ அந்த நிகழ்வு சிறப்பாக அடுத்த 2014 வந்து ஒரு மிகப்பெரிய ஆண்டாக நமக்கு அமையணும்னு கேட்டுக்கொண்டு வருகை தந்த அனைவருக்கும் ஒரு 2 விதமான கூப்பன் கொடுத்துருப்போம். ஒன்று வந்து உணவு கூப்பன், இன்னொன்று வந்து பரிசு கூப்பன் அப்படின்னு சொல்லுவோம். பரிசு கூப்பனை பத்திரமா வச்சுட்டு கலர் கோடிங் வந்து ரெட்டு, ப்ளூ, எல்லோ, கிரீன் அந்த மாதிரி 4 கலர்ல கார்டு இருக்கும். அடுத்ததாக வந்து உணவு கூப்பன்.
ஹோட்டலில் நாளைக்கு அப்லோட் பண்ணிடலாம், ஃபுல்லாக அப்லோட் பண்ணிடலாம் பக்காவா.
எல்லாம் என்னைய பார்த்து சிரிங்க. என்னைய பார்த்து கரெக்டாக சிரிங்க. என்னைய பார்த்து சிரிங்க. சிரிக்க மாட்டீங்களே, போங்க. என்னைய பார்த்து சிரிங்க.
2022-23க்கான நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இந்த பொருள்லாம் பயன்படுத்துனதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த 2002 2002 2023 namakkal second டாப்பர்னு சொல்லி ஒரு அவார்டு ஒன்று கொடுத்தாங்க. நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு ஹையர் பிபிடி அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா அல்ட்ராடெக் சிமெண்ட்லேயே சிறந்த கட்டிட சாதனையாளர் விருதுன்னு சொல்லிட்டு 2018-19 கொடுத்தாங்க. அப்புறம் அப்படியே ஒரு மெடலு ஒன்று, ஒரு கோல்டு மெடல் ஒன்று கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு மெடல் கோல்டு தங்கமெல்லாம் பூசப்பட்ட மெடல் ஒன்று, அப்புறம் சந்தன மாலை, அப்படியே ஒரு பொன்னாடை ஒன்று கொடுத்தாங்க. அதுலேயே ஒரு 3 பர்னர் இருக்கிற ஒரு அடுப்பு. இதெல்லாம் பரிசு பொருளாக வந்து அல்ட்ராடெக் நிறுவனத்துலேருந்து கொடுத்தாங்க. மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இது மாதிரி கட்டுமான பணியாளர்கள், தொழிலாளர்களுக்கும் மேஸ்திரிங்களுக்கும் இது மாதிரி ஒரு அங்கீகாரத்தை வழங்கி மேலும் இந்த வேலையை தொடர்ந்து செய்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுக்கக்கூடிய அல்ட்ராடெக் நிறுவனத்திற்கும் அதை சார்ந்த விற்பனையாளர்கள் மற்றும் அதிகாரிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த வீடியோ வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.